நான் கஷாயம் குடிச்சேன், அந்த மருந்து சாப்பிட்டேன், இந்த டேப்லெட் சாப்பிட்டேன், இப்படியெல்லாம் டயட் இருந்தேன், ஆயில் போட்டேன், விளக்கெண்ணெய் தேய்ச்சேன், என்னென்னமோ பண்ணி எனக்கு சரியே ஆகல. ஒன்லி ஃபார் லேடிஸ் ஒரு முக்கியமான அதிகப்படியே தேவையான இருக்கக்கூடிய very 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 important video தான் இது. முழுமையா பாருங்க, ஆரோக்கியமா இருங்க. கலர்லையும் நான் சொல்றேன், அக்யூப்ரெஷர்லையும் நான் சொல்றேன், சூப்பரான ஒரு ரெமெடி இருக்கு. Hi, hello, welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ், லேடிஸுக்கான பெண்களுக்கான பிரத்யேகமான ஒரு முக்கியமான very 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 sensitive important ஒரு டிஸ்கஷன் தான். அதாவது யூடிஐ பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க, urinary tract infection, urine போகிற இடத்துல இருக்கக்கூடிய அலர்ஜி, அரிப்பு, இன்ஃபெக்ஷன் தீராம வருஷக்கணக்கா என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியும் நான் கஷாயம் குடித்தேன், அந்த மருந்து சாப்பிட்டேன், இந்த டேப்லெட் சாப்பிட்டேன், இப்படியெல்லாம் டயட் இருந்தேன், ஆயில் போட்டேன், விளக்கெண்ணெய் தேய்ச்சேன், என்னென்னமோ பண்ணி எனக்கு சரியே ஆகலை அப்படின்னு சொல்றீங்களா? ஒரு மருந்தும் இல்லாம வெரி சிம்பிள், உங்களுடைய பாடியில இருக்கக்கூடிய உங்களோட சிஸ்டத்திலேயே அதை சரி செய்து உங்களுக்கான ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கறது தான் இந்த வீடியோ. ஸோ நீங்க உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிசீஸுக்கும் எனக்கு டேப்லெட் இல்லாமையே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கான நம்ம அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை பத்தி பார்ப்போம். யூரின் அலர்ஜி, சிறுநீர் பை அலர்ஜி, இல்லை பிளாடர்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி அலர்ஜி, அதாவது நீங்க என்ன வகையான அலர்ஜியா இருந்தாலும் பரவாயில்ல, மாதவிடாய் சமயத்தில் இருக்கக்கூடிய அலர்ஜியா இருந்தாலும் ஓகே, இல்லை நான் ஸ்வீட் சாப்பிட்டேன், மசாலா சாப்பிட்டேன், இல்லை வெளி இடத்துல பாத்ரூம் யூஸ் பண்ணேன், அந்த தண்ணி யூஸ் பண்ணேன், அதனால இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, இல்லை ஒரு ஆசிட் கெமிக்கல் பாத்ரூம் கழுவிட்டு அதனால எனக்கு இன்ஃபெக்ஷன் எரிச்சல் தாங்க முடியலன்னு சொன்னவங்க கூட இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் சரி, இல்லை கிட்னி ப்ராப்ளமே ஆகி வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு இன்ஃபெக்ஷனா இருந்து நாளடைவில் அப்படியே யூரிட்டருக்கு போய் கிட்னிக்குள்ளேயே இன்ஃபெக்ஷன் ஆகி அதுல ப்ராப்ளம் ஆகிற அளவுக்கு கூட இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து நீங்க எடுத்துக்காங்க. முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஸ்வீட்ஸ் அவாய்ட் பண்ணிக்காங்க, கிளீனான தண்ணியில வாஷ் பண்ணிக்கோங்க, நார்மல் வார்ம் வாட்டர் இருந்தாலே போதுமானது. டென்ஷன் ஆகாம இருங்க. உடலினுடைய சூடு, அதாவது வயிறை அடிவயிறை தொட்டு பார்த்தா டெம்பரேச்சர் அதிகமா இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து தேவையான அளவுக்கு வாட்டர் பாத், டப் பாத் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அடிவயிற்றினுடைய சூடு குறைய ஆரம்பிக்கும். மோர் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், உணவிலேயே கரெக்ட் பண்ணிக்கோங்க, போதுமானது. இல்லை அப்படின்னா வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இதெல்லாம் நிறைய நான் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான அக்யூப்ரெஷர் சொல்யூஷன், கலர்லையும் நான் சொல்றேன், அக்யூப்ரெஷர்லையும் நான் சொல்றேன், சூப்பரான ஒரு ரெமெடி இருக்கு. இந்த இன்ஃபெக்ஷன் வர்றவங்களுக்கு என்ன ஆகும்னா குளிர் நடுக்கம் கூட வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த பாயிண்ட் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது இன்ஃப இதனாலதான் உங்களுக்கு காய்ச்சல் வர்ற மாதிரியே இருக்குது, குளிர் எடுக்கிற மாதிரியே இருக்கு, ஒரு வேலையும் செய்யல, கால் ரெண்டும் இந்த இடத்துல எல்லாம் தொடை பகுதியில் எல்லாம் கடுக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியல, கடுகடுன்னு இருக்கு அப்படின்னு இந்த ரெண்டு கால் பகுதியிலும் பலகீனமா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பரான சொல்யூஷனாக இருக்கும். இந்த இன்ஃபெக்ஷன் நாளடைவில் முத்தி போகும்போது ஹேர் ஃபால் கூட ஆகும். ஏன்னா இதுவும் அதுவும் எங்களுக்கு சேனல் வைஸ் ஒரே சக்தியோட்ட பாதையில தான் வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது விரல் மருத்துவத்தில் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு ம பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாகம் யூரினரி ட்ராக்டோட யூபி பிளாடரின் பாகம். இந்த பாகத்தை இப்படி ப்ரெஷர் பண்ணலாம். இல்லை ஹீட் இருக்கிறவங்களுக்கு அதுவும் தேவையில்லை. இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் அவங்களுக்கு வந்து டிஸ்இன்ஃபெக்டட் அப்படின்னா நம்மளுடைய விப்ஜிஆர், அதாவது பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது ஒரு சக்திகள் எடுத்துக்கிட்டா அதனுடைய இருப்பிடம் நீர் பூதத்தினுடைய சக்தி, அந்த இடத்துல சக்தியை ஊட்டணும் உங்களுக்கு அப்படிங்கிறதுலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்ராவைஸ் எடுத்து மூலாதார சக்கரங்கள் எல்லாத்தையிலையும் பார்த்துக்கிட்டு ஒரு கலரை நம்ம செலக்ட் பண்றோம்னா டிஸ்இன்ஃபெக்ஷன், அதுல இருக்கக்கூடிய ஆழமான இன்ஃபெக்ஷனை கிளியர் பண்ணக்கூடியது இந்த பிளாக். நம்ம கையில இப்படி இந்த பாயிண்ட்ல அப்ளை பண்ணிக்குவோம், சரிங்களா? இந்த பாயிண்ட்ல அப்ளை பண்ணிக்குவோம். ஸோ இந்த இடத்துல பண்ணிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும். இது யூரினரி பிளாடருனுடைய அக்யூப்ரெஷர் பாயிண்ட், சரிங்களா? சுஜோக்கோட அக்யூப்ரெஷர் பாயிண்ட், ரெஃப்ளெக்ஸாலஜி ரெஃப்ளெக்ஸாலஜியோட யூரினரி பிளாடர் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல பிளாக் கலர் அப்ளை பண்ணிக்குவோம். பிளாக் கலர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை குறைச்சிக்கிட்டே வரும். ஸோ அடுத்தது இதுக்கு காரணமான யூரிட்டர் அண்ட் கிட்னியின் சக்தியை அதிகரிக்கணும். அப்பதான் வந்து நீர் பஞ்ச பஞ்சபூதம் நீர் உறுப்பு வந்து கிளீன் ஆகி எனர்ஜைஸ் ஆகும். அப்படி நம்ம பார்க்க போகும்போது நம்மளுடைய இந்த விரலினுடைய இப்படி இந்த கேப் அப்படியே பண்ணிட்டு போனா இந்த இடத்துல எலும்பு முடிஞ்சிரும். இந்த இடத்துல இருந்து இப்படியே போனோம்னா இந்த இடத்துல எலும்பு முடிஞ்சிரும். இந்த முடியும் பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு டெப்த், ஒரு குழியில் தான் அந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பாகத்தை நல்லா இப்படி மசாஜ் கொடுத்துக்கலாம். மசாஜ் கையிலேயே கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம விரல்லையே வந்து இந்த மசாஜை நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கிட்னியோட ஷேப்லேயே போட்டிருக்க பார்த்தீங்களா? கிட்னியே சக்தி ஊட்டுவதற்காக இந்த ஷேப்லையும் போடலாம், இல்லை நீங்கள் நார்மல் ஒரு ஓவல் ஷேப்லையும் போட்டுக்கலாம். இதுதான் அதோட பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல நீங்க ப்ரெஷரும் கொடுத்துக்கலாம். இப்படி நம்ம பண்ணும்போது கிட்னிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனும் குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு மாசம் கூட பண்ணலாம். அதோட இன்ஃபெக்ஷனோட டெப்த் எவ்வளவு நாள் இருக்கோ அது பண்ண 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 உங்களுக்கு அப்படியே கம்மியாயிட்டே போயிடும். எனக்கு தெரிஞ்சு நூத்துல தொண்ணூத்தி அஞ்சு பேருக்கு இந்த இன்ஃபெக்ஷன் இதுலயே சரியாயிருக்கு. அது தவிர பாயிண்ட் போடலாம், ஆனா இதுலயே மோஸ்ட்லி வந்து இதுலயே கம்மியா இருக்கு. என்ன இது இது போடும்போது இந்த சக்கரங்கள் கிளீன் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டடி ஒவ்வொருத்தரும் ஒரு வாரத்துல சரியாகும், ஒவ்வொருத்தருக்கு பத்து நாள்ல சரியாகும். பட் நீங்க ஸ்டில் இதை நீங்க பண்ண பண்ண நல்லா கம்மியா இருக்கு. ஸோ இந்த பாயிண்ட், ரெண்டாவது இந்த பாயிண்ட்.
இது ரெண்டையும் மட்டும் நீங்க கண்டினியூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இரண்டு கைகளிலும் சேர்ந்து செய்யலாம், இரண்டு பக்கமும் சேர்ந்து செய்யலாம். இல்லை நான் வேலை பார்க்குறேன், இந்த இடத்துல ஈரமாயிரும், ஃபோர் ஹவர்ஸ் என்னால் முடியாதுன்னா அட்லீஸ்ட் ஒரு கையிலையாவது நீங்க பண்ணுங்க, டெய்லி பண்ணுங்க. இதை போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஈரம் படாம அப்படியே வச்சுக்காங்க, அழியாம பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க கை கழுவிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி வேற எதுவுமே தேவையில்லை. இதுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன். இதுல வந்து அந்த கஷாயம், அந்த மாத்திரை, அது இது இது எதுவும் சொல்லலாம். இது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டுக்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ அதனால அதை கம்மி பண்ணிட்டு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக எது எது சீசனே கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், ஆஹ் உணவு வகைகள்ல வந்து மசாலா ஐட்டம்ஸ், வெளி உணவுகள் இல்லாம உங்கள் கைப்படவே வீட்லேயே செய்து சாப்பிடுவது முழுமையான ஆரோக்கியத்துக்கு உகந்ததா இருக்கும். நம்மளுடைய இந்த இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய சளி இன்ஃபெக்ஷனுக்கு இந்த விரலிலேயே மருத்துவத்துல வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல லங்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனும் சேர்ந்து இருந்ததுன்னா அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யுங்க. ஏன்னா இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சளி அதிகம் பிடிக்கும். ஸோ அதுக்கான ரூட் காஸ் இதுதாங்கிறது தெரியாது. சளியினால வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இன்ஃபெக்ஷன்னால வந்து சளி இருக்கலாம். ஸோ ரெண்டுமே, ஏன்னா நுரையீரலுக்கு தாய் வந்து கிட்னி. ஸோ அதனால இதோட இன்ஃபெக்ஷன்னால யூரின் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா குழந்தைகளுக்கு கூட அதிக அளவுக்கு சளியும் பிடிக்கலாம். ஸோ இது தெரியாம வெறும் நுரையீரலுக்கு மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்து அதோட குறைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த தாய் சக்தியை எனர்ஜைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நுரையீரல் வந்து டக்கு டக்குன்னு வந்து அதோட ரிசல்ட்டை நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இன்ஃபெக்ஷனால இருக்கக்கூடிய அந்த ஃபீவர், ஹை ஃபீவர், குளிர் நடுக்கமா வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து அந்த நடுக்கத்துல வந்து ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே விட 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 விடன்னு ஒரு நடுக்கமா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஃபீவரையும் குறைக்கணும், யூரினரி இன்ஃபெக்ஷனையும் குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ரெண்டு பாயிண்டையும் போட்டுட்டு பிக்சர்ல காமிச்சிருக்கு இல்லைங்களா கே த்ரீன்னு சொல்லிட்டு இந்த கிட்னியை வலுப்படுத்தக்கூடிய இந்த பாயிண்டை நீங்க போடும்போது உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நடுக்கமும் ஆஹ் பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய நீர் சார்ந்த உறுப்புகளினுடைய சக்தியையும் அதிகரிக்கும். இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப அப்படியே கையை வச்சுட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருபது ப்ரெஷர் அதுல கொடுத்துட்டு அந்த பாயிண்ட்ல கொடுத்துட்டு கையை எடுக்கும் போதே உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த மிராக்கிள் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணி நிறைய கேஸுக்கு நடுக்கத்தை இன்ஃபெக்ஷன் கிட்னியை மீட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாதாரண யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய பெண்களின் ப்ராப்ளம் ஒரு நாள்ல அது மிகப்பெரிய கேன்சர் அளவுக்கு கூட போகலாம். ஸோ அதை வந்து இவ்வளோடு இருக்கும்போதே சரி செய்து கொள்வதற்கான அருமையான ஒரு முக்கியமான அதிகப்படியே தேவையான இருக்கக்கூடிய very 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 important video தான் இது. முழுமையா பாருங்க, ஆரோக்கியமா இருங்க.